ஏட்டி சொல்லி, எனக்கு ஒரே டவுட்டா இருக்குடி. இந்த டயானா மாடு அவ புருஷனை அன்னைக்கு கறி வாங்குற அன்னைக்கே நம்மள சுட்டு தள்ளணும்ட்டு போய் கூட்டு வர சரியான ஆளா இருந்தா இங்க நில்லுங்கட்டின்னு போனவ. இன்னைக்கு போய் அவ புருஷன் சொல்லியிருப்பாருல்ல, நான் திருச்சிற்றம்பலத்துல இருந்து ஒரு 3 பொம்பளைங்க வந்தாங்க, ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நான் சரியா கண்டுக்கல, நான் போயிட்டேன், உனக்கு எதுவும் தெரிய மாட்டேன்னு கேட்டாக்கா அவ என்னடி சொல்லுவா நம்மளை பத்தி? எனக்கு அதை நினைச்சாலே ஒரே பயமா இருக்குட்டி. ஒருவேளை அது நம்ம தான் நினைச்சிருந்தானா ஓ புருஷன்கிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி தேவையில்லாத சண்டை நடக்கும்ட்டி. நம்மள அந்த மனுஷன் அதோட எங்க பார்த்தாலும் பொட்டு பொட்டு பொட்டுன்னு சுட்டு போட்டுருவாட்டி. எனக்கு அது வர பயமா இருக்கு பாத்துக்க. இவ ஆல்ரெடி சொன்னா இந்த பார்வதி கோழி கடைக்காரி அப்பவே சொன்னா அவகிட்ட வச்சுக்காதக்கா, அவ புருஷன் வந்து போலீஸ்காரரு, முன்ன மாதிரிலாம் கிடையாது, இப்ப பயங்கரமா இருக்கிறாங்க, அவ என்ன சொன்னாலும் அவங்க புருஷன் கேட்பாங்க அப்படின்லாம் சொன்னாட்டி. நான் தாண்டி கேட்கல. இப்ப என்னட்டி பண்ணலாம், எப்படி அவளை கண்டுபிடிக்கிறது, என்ன எதுவும் பேசுறாங்களா கொள்றாங்களா, நம்மளை போட்டு விடுறாளா என்னன்னு தெரியலையே. இப்ப எங்க போனா அவளை பார்க்கலாம் டி.
ஆமா ஆமா, நீ ஒரு ஆள் பார்த்துக்க நீனு. சீரியஸ்னஸ் தெரியாத இருக்கிறியா நீனு? ஏன்டி ஜெயா, இந்த அக்கா பண்ற வேலையை பார்ட்டி. அன்னைக்கே நம்மளை நில்லுங்கட்டி செத்த நேரத்தில் கறி கரையில நில்லுங்கட்டி என் புருஷனை கூட்டிட்டு வரணும் போனவ நம்ம தான் அன்னைக்கு நிக்கல தெரியுதா? இல்லைன்னு வச்சுக்கோ நம்மளை கழுத்தை சீவி போட்டிருப்பான் அந்த எஸ்ஐ. இவ இந்த அக்கா பாரு எப்படி எம்ம தைரியமா எம்ம இதாக இருந்தாக்கா நம்ம அவ வீட்டுக்கே போவணும்னு கேட்குது பாருட்டி. ஏட்டி கையும் களவுமா நம்மளை பிடிச்சிச்சுன்னா என்னடி பண்ணுவா அவ? கட்டி போட்டு வச்சிருவா. அதோட இவ நம்ம பண்ண கொடுமைக்கும் அவ பண்ண அடி அடிச்சதுக்கும் அவளை படுத்தின அசிங்கத்துக்கும் இதான் சாக்குன்னுட்டு புருஷங்கிட்ட சொல்லி கட்டி போட்டு நம்மள சோறு இல்லாத சாவடிச்சு போட்டுருவா அவ. பயங்கரமான ஆள் அந்த டயானா. இதெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த அக்கா பேசுதா தெரியாதான் பேசுதா என்னன்னு தெரியலையே. ஏக்கா அவ தான் இப்போ கல்யாணம் ஆனவ, நம்ம எப்போவே கல்யாணம் ஆகி நமக்கு புள்ள புருஷன் மாமனாருக்கு மாமியாருன்னு குடும்பம் இருக்கு. அவளை என்னமோ போய் திரும்ப ஒட்டு கேட்கறாங்களாம், அவள் பேசுறத கேட்கறாங்களாம் போறாங்களாம், தேவையில்லாத திட்டம் போட்டு கிடக்குறக்கா நீனு. இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கா.
ஐயோ கொடுமை. ஏக்கா நீ என்ன புத்தி பேதலிச்சு பேசுறியா என்னக்கா? அவ திருத்து புடி இங்க வந்தாலுமே அவ இருக்கிற நிலைமைக்கு நம்ம இருக்கிற நிலைமைக்கு அவளுக்கு கை கட்டிக்கிட்டு நிக்கணும் போல இருக்கு. அந்த மாதிரி நிலைமையில நம்ம இருக்கிறோம். உனக்கு எம்மா தைரியம் இருந்தா அவ வீட்டுக்கே போய் ஒட்டு கேட்க சொல்றிய நீனு? ஏக்கா அவ என்ன லலிதா அக்கா மாரியா ஒன்றும் பண்ண மாட்டான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறிய? பத்தாத்துக்கு வர இப்ப புருஷங்கார வர போலீஸ்ல இருக்கிறாரு, அவ்வளவுதான் பாத்துக்கா. சும்மா அவ வீட்டை சுத்தி போலீஸ்காரங்களாம் நிக்குவாங்க. ஏற்கனவே அவ பயங்கர கெத்து காட்டுவா, சீனு காட்டுவா. இப்போ என்ன அவ சொல்லவா வேணும்? அவ பயங்கர சீனு காட்டிட்டு நிப்பா. இத்தனை நேரம் அவ வீட்டுல எத்தனை போலீஸ்காரங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு நிக்கிறாங்களோ தெரியல. ஏட்டி சையா என்னடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க போலீஸு அவங்க வீட்டுல? எஸ்ஐயா இருந்தா அவங்க வீட்டுக்கு போகணுமாட்டி?
ஏக்கா உனக்கு விவரமே தெரியாதா? தெரியாதான் அங்கங்கே நீ மாட்டிக்கிட்டு பேச தெரியாத பேசிட்டு கிடக்குன்னு நினைக்கிறேன் நான். ஐயோ ஐயோ, அவ ஒரு விஐபி பொண்டாட்டி, அவளுக்கு போலீஸ் பந்தோபஸ்தெல்லாம் இருக்கும்க்கா. நீ என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கிற? அவளை நம்ம மாதிரி டம்மி பீஸ் நான் நினைச்சேன். இப்போ போலீஸ்காரனை வர கட்டியிருக்கிறா. அவ பயங்கரமான பந்தோபஸ்துல இருப்பாக்கா. அவ உயிருக்கு ஏதாவது பிரச்சனைன்னா போலீஸ்காரங்க தான்க்கா அவளுக்கு பந்தோபஸ்து கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணமா அவங்க புருஷன் தான் பாத்துக்கா. அவளெல்லாம் சும்மா தங்க தட்டுல தாங்குவாப்புல அவங்க புருஷன். அதுக்குதான் எல்லாரும் போலீஸ்காரங்களை கட்டிக்கிறாங்க போல இருக்கு. ஆனா எனக்கெல்லாம் போலீஸ்காரங்களை பார்த்தாலே பயமா இருக்கும்க்கா. எனக்கும் போலீஸ் மாப்பிள்ளை ஒண்ணு வந்தாங்க, நானும் ஊஹும் வேணாம் வேணான்ட்டேனே. என்ன அவங்க மிடுக்கிக்கிட்டு எப்படி எப்படி கணீர் கணீர்னு பேசுவாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கும் பார்த்துக்கா. அதனால தான் நான் கட்டிக்கவே இல்லை. என்னமோ ஆனால் பரவாயில்லக்கா, இந்த டயானா எப்படியோ பார்க்கறதுக்கு நல்ல அழகான ஒரு மாப்பிள்ளை கட்டிக்கிட்டா பாரு. என்னமோ அதான் சொல்றேனே, கொடுக்குற கடவுள் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்ற மாதிரி தான் இருக்கு அவ கதை. எப்படி கடந்தா, எப்படி இது பண்ணா, நம்ம கிட்ட சண்டை வாங்கிட்டு கடந்தா, எப்படி போய் அமைஞ்சிருச்சு பாரு அவளுக்கு வாழ்க்கை. அதான் நம்ம யாரையும் அசால்ட்டா எடை போடவே கூடாதுக்கா. ஏட்டியா என்ன டீவா சொல்லி விட்ட தலை மேல ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு ஆட்டி ஆட்டுன்னு ஆட்டோ பண்ற கைவா சயா. அவ விஐபி இருந்தா நமக்கு என்ன வந்து கிடக்கு? நம்மளும் விஐபி பொண்டாட்டி தாண்டி, நீயும் ஒரு கவர்மெண்ட் விஐபியோட பொண்டாட்டி, நானும் ஒரு பிரைவேட் விஐபியோட பொண்டாட்டி. என்னடி இது? இது என்ன பெரிய கொடுமையா இருக்கா? அவ போலீஸ்காரர் பொண்டாட்டியா இருந்தா என்ன கொம்ப மலிச்சிருக்கா அவளுக்கு? அதுக்கெல்லாம் நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது பத்துக்கா. சும்மா எனக்கு இன்னொரு வாட்டி அவளை பத்தி என்கிட்ட பெருமையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க டி, எனக்கு ஆத்திரம் வந்துடும் பத்துக்கா. சும்மா அவ நம்ம கிட்ட உத வாங்கிட்டு கடந்தவ இன்னைக்கு விஐபியா விஐபி. இவ சொன்னாக்கா நம்மளை சுட்டு போடுவாங்களே, சுட்டு போனாக்கா இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுமா? அவங்க அவ்வளவுதான். அப்புறம் அவங்களாம் சொல்லிவிட்டேன். சும்மா எனக்கு இது அவளை ஆளை கண்டாலே பிடிக்காது. என்னமா அவளை தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிரா இவ. எட்டி சாயா என்னாட்டி உனக்கு வர வர மண்டை மரமண்டை ஆயிட்டே நீனு? என்னதான் நினைச்சுக்கிட்டு பேசுற? அவளும் ஒரு ஆளே கிடையாது பத்துக்க. நம்மளோட கம்பேர் பண்ணும்போது நம்ம தான் எப்பவுமே டானு டீ, அவங்களாம் சும்மா டம்மி பீஸ் பத்துக்கா. அது என்னமோ ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல ஒரு போலீஸ்கார மாப்பிள்ளை கட்டிக்கிட்டா அதுக்கு நான் பெரிய ஆளாவ.
ஏக்கா நீ ஆத்திரத்தில் பேசுறேன்னு நல்லாவே தெரியுது எனக்கு. என்ன பண்ணுறது அதுக்குன்னு? அவள் விஐபி பொண்டாட்டி தாக்கா சொன்னாலும் சொல்லலைனாலும் அவள் நாலு இடத்துக்கு போனால் அவளுக்கு ஏகப்பட்ட பேர் சல்யூட் அடிப்பாங்க, அவளுக்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்க. ஒரு போலீஸ்காரர் பொண்டாட்டின்னு ஒரு பெரிய கெத்து கௌரவம் இருக்கும். ஆனால் நம்மளாம் அப்படி இல்லைக்கா. நீ சும்மா கோவத்தில் புலம்புற. இருந்தாலும் நம்ம சரியா சொன்னது தான் உண்மை. ஆனால் நமக்கு என்ன, அவள் எப்படிப்பட்ட பொண்டாட்டிக்கா இருந்தாலும் நமக்கு என்ன? நம்ம அவள் காலில் போய் விழ போகிறோம், இல்லை அவ வீட்டுக்கு வேலை செய்ய போகிறோமா? நம்ம அவகிட்ட இருக்கிற பணம் நம்மகிட்டையும் இருக்குது, அவ்வளவுதான். அதுக்குன்னு என்ன இப்போ அவளுக்கு நம்ம அடிமையாக இருக்கணும்னு அவசியம் இருக்குது? நீ அதை நினச்சி ஒன்றும் கவலைப்படாத. ஆனால் அவள் விஐபி தான்க்கா.
ஏட்டியா இந்த டயானா எப்படி இப்படி இவளுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சி இப்படி செட்டில் ஆயிட்டாளா? இதுக்குதான் அவ வந்து இந்த ஏட்டு சொன்ன மாதிரி ஊர்ல யாருக்கும் சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணியிருக்கிறா போல இருக்கு. யாருக்காவது சொன்னாதான் ஊடு பூந்து கல்யாணத்தை நிறுத்தி போடுவாங்கன்னு பயம் போல் இருக்கு டி. அதுக்குன்னு இப்படி ஆட்டி இப்போ அந்த போலீஸ்காரன் நல்ல ஒருத்தன் போல் இருக்கு. இந்த டயானா மாடு இதுக்கப்புறம் ஒழுங்கா இருப்பாளா என்னவோ தெரியலையே. ஏட்டி எனக்கு ஏத்துக்கவே முடியல டி, கடுப்பாகுது டி. எத்தனையோ பிள்ளைவ கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்க்கைக்கு ஏங்கிட்டு கிடக்குதுவோ. இந்த மாதிரி பிராடுக்கெல்லாம் எந்த மாதிரி வாழ்க்கை அமையுது பாரு. இல்ல நல்ல பொண்ணுங்கெல்லாம் போய் நார வயங்கிட்ட மாட்டுதுவோ. இங்க பாரு, இந்த நார வயச்சி நல்லவனை போய் பிடிச்சி வச்சிருக்கிறா பாரு. என்ன பண்றது? இந்த போலீஸ் தேவையில்லாத மாட்டிக்கிட்டாரு அந்த டயானா கிட்ட. என்னத்த சொல்றது, எல்லாம் அவங்கவுங்க தலையெழுத்து. வாழ்க்கைன்னும் போது யாரும் யாரோட ஒன்றும் தப்பிக்க முடியாது டி. நான் இப்போ வந்து நம்ம இவர்கிட்ட யாரே சுப்புக்கிட்ட மாட்டின மாரி தான், நீங்கள் வந்து உங்கள் புருஷனுக்கிட்ட மாட்டின மாரி தான். அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கை போடுறதுக்கு. எல்லாருக்கும் இன்னார் தான் எழுதி வச்சானே தேவை நன்றுன்னு சொன்னாங்களா, அந்த கதையாக தான் இருக்குது இந்த கதை. சரி சரி விடுக்கா, அவ யாரையே கல்யாணம் பண்ணிக்கிறா, எப்படியே போய் தொலைறான்னு விட்டு தள்ளு. அது நம்ம எனக்கு மனசு ஏற்றுக்கல தான், சொல்லிக்கும் மனசு ஏற்றுக்க முடியல தான். என்ன பண்ணி தொலைகிறது? அவங்க அவங்களுக்கு இன்னார் தான் கணவனாக வரணும்னு எழுதியிருக்க கடவுள். அதை பற்றி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. முன்கூட்டியே நம்மளா போய் நம்ம பிறக்கும் போதே நம்ம தலைவிதியை மாற்றி எழுதிக்கிட்ட வர முடியும். விடு, இனிமே பேசி என்ன ஆக போகுது? வந்த கதையை பேசுனா நீ என்னென்னவோ கதை பேசிட்டு கிடப்ப. நம்ம கதையை பற்றி பேச மாட்டக்கா நீனு. சொல்லங்காட்டிலையும் நம்ம கதையை பற்றி நம்ம பேசுவோம் டி. அவ ஒரு ஆளுன்ட்டு அவளை பற்றி நம்ம பேசவே கூடாது. கடுப்பு தான் வரும் நமக்கு. இல்லாத பிரச்சனைலாம் தேவையில்லாத பிரச்சனை வரும். சரி டி, என்ன டி சமைச்சிங்க இன்னைக்கு? என்னத்த சமைச்சேன்? எங்க வீட்டுல என் புருஷன் தான் குடிச்சுக்கிட்டு கறந்தார. என் பையனை விட்டு 1 கிலோ மட்டன் எடுத்துட்டு வர சொன்னான். மட்டன் எடுத்துட்டு வர சொல்லி அரை கிலோ பிரியாணி போட்டுட்டு அரை கிலோ என்னமோ கோலா உருண்டை கேட்டான் அந்த பையன். சரின்னு அந்த கோலா உருண்டையை உருட்டி பொரிச்சு சோறும் கோலா உருண்டையும் வச்சு கொடுத்தான், தின்னான். சரி அப்புறம் என்ன செய்ய முடியும்? ஒரு ஸ்வீட்டு செய்யலான்னு பார்த்தேன். என் புருஷன் கிடக்கிற போதையில ஸ்வீட்டு தான் இப்போ கூட ஒரு இப்போ பெரிய இது நமக்குன்ட்டு நான் கிளம்பி வந்துவிட்டக்கா. அப்புறம் என்ன செய்ய சொல்கிறேன்? சோறு வரைக்கும் போதும்னு வந்துட்டேன் நான். கேட்டியா என்ன என்னமோ சிந்தனையில் உட்காந்துக்கிறியா, என்ன செஞ்ச?
ஆட ஏன் வீட்டு கலப்பாடை ஏன் கேட்குற? என் புருஷன் இன்னைக்கு என்னன்னு தெரியலையே, இன்னைக்கு 2 கிலோ மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துப்புட்டு என்கிட்ட நல்லா சந்தோஷமா வர பேசினாரு பத்துக்கா. பேசி இதை குழம்பு போய் இதை வறு சோறாக்குன்னு சொல்லிவிட்டு கிளம்பிட்டாருக்கா அவரு. சரின்ட்டு நானும் குழம்பு வச்சுப்புட்டு இந்த மீனை வறுத்துட்டு சோத்தை வடித்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நீ போன்னு போட்ட. கரெக்டாக கையை கழுவிட்டு வெளில வரேன். என் நாத்தனக்காரி எனக்கு ஒரே அதிர்ச்சியாக போயிடுச்சு பார்த்துக்கா. அன்னைக்கு ஜெயிலில் கொண்டு போய் விட்டோம் பார்த்துக்கா. அதுதான் லாஸ்ட்டு. அதோட ஓடுனவ தான் இன்னைக்கு என்னடா இவ திடுத்துப்புன்னு சொரண இல்லாத வந்திருக்கிறாள அப்படி நினச்சிக்கிட்டு செத்த நேரம் நின்று பார்த்தேன் என்ன நடக்குதுன்ட்டு. என்னைக்கிட்ட ஒரு வார்த்தை பேசலையாவ, போய் பல்லாத பல்லச்சுக்காவ, பொல்லாத பல்லு அவ அப்படியே தெரியுமா என்ன பண்றா? உள்ள வந்து அவங்க அம்மாட்ட வரைக்கும் என்னமோ செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பா போல இருக்கு. என்னென்னத்தையோ கொடுத்து சாப்பிட சொல்லிவிட்டு நான் போயிட்டு வரமான்னு சொன்னாளா? நான் ஏன் அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் நிற்கிறேன்? ஆத்தாலும் அவளும் எதை திம்பாங்க பேசுவாங்க. சரி நம்ம வந்தவங்களுக்கு ஒரு சொம்பு தண்ணி தான் மொண்டு கொடுக்கலையே, அந்த பொம்பளை என் மாமியாராவது ஏதாவது செஞ்சு கொடுக்கட்டும் சாப்பாடு கொடுக்கட்டும் தான் நான் கிளம்பி வந்துட்டேன்க்கா. அப்புறம் என்ன நம்மளும் சும்மா ரொம்ப டார்ச்சர் கொடுக்கக்கூடாது பார்த்துக்க. அன்னைக்கே அந்த அவளையும் தூக்கி ஜெயிலில் வச்சு துரத்தி விட்டது எனக்கு பெரிய கஷ்டமாக போச்சு. நம்ம என் மாமியார் நல்லவங்கன்றதால தானே என்னை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வாழ வைக்கிறாங்க. அவங்க மாமியார் என் நாத்தனார் நீ ஜெயிலுக்கு போன வட்டி உன் சொந்த அன்னிக்காரியை உன்னை தூக்கி ஜெயிலில் வச்சு போட்டா இனிமேல் நீங்கள் வராதட்டி போட்டி நீ வீட்டை விட்டு வெளில கிளம்புட்டின்னு சொன்னால் என்னக்கா பண்ணுறது? கடைசி வரைக்கும் நாங்கள் தானே வச்சுக்கிட்டு சோறு போடணும், எல்லாம் நல்லது கெட்டதுன்னு செய்யணும். சரி இவகிட்ட என்னத்துக்கு சும்மா சும்மா சண்டை வாங்கிக்கிட்டு பாவம் அவளும் அவன் அம்மா வீடுன்னு வரணும்ல அப்படின்ட்டு தாங்க நானும் வந்துவிட்டேன்.
ஏட்டி அம்மா கதைய மனசுல வச்சுக்கிட்டு இப்ப சொல்றா பாருட்டி நம்ம கேட்டதுக்கு அப்புறம் செய்யா. ஏட்டி அன்னைக்கு ஜெயிலுக்கு போனவள அன்னைக்கே துரத்தி விட்டீங்களே, அதோட போனவ தான் இன்னைக்கு வந்திருக்கிறா. பாவம் டி. ஆனா ஏன் நாத்தனார் மேலாம் இருந்தா நீ என்னதான் பண்ணுவியோ தெரியல. பாவம் உன் நாத்தனாலாவது தேவலாம். ஏன் நாத்தனாக்காரிய மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோ, நீ எல்லாம் ரெண்டே நல்லா அடிச்சு துரத்தி அனுப்பிடுவ பாத்துக்கா. அப்படியும் நான் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன பண்றது, நம்மளும் கட்டிக்கிட்டு வந்துட்டோம், நம்ம பிள்ளைகளும் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல வந்துருச்சுவோ, அப்புறம் என்னத்த பண்றதுன்னு நான் அடங்கி அடங்கி போறோம். ஏட்டி ஆனா நீ எப்பயாவது திருந்தினிய பாவம் டி. உன் நாத்தனாரையே தூக்கி ஜெயிலில் போட்ட பாரு. ஆனாலும் அவ வீட்டுக்கு போயிட்டு திருந்தி கொண்டு நம்ம அண்ணன் வேணும், அண்ணன் முன்னாடி வேணும், அம்மா வேணும், அண்ணன் பிள்ளை வேணும்னு வந்திருக்கிறா பாரு இன்னைக்கு. நீ வேற விதமா ஏட்டி அவகிட்ட ஒரு வார்த்தை பேசுனா நட்டி, என்னட்டி இது பழக்க வழக்கம் பழகுறீங்களா? ஐயய்ய சி, ஏன் தான் இப்படி இருக்கிறீங்களோ தெரியல டி.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு நல்லவ மாதிரி நடக்கிறா, நாளைக்கு உடனே வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறின மாதிரி ஏறிக்குவாவ. பயங்கரமான ஆள், நம்மளா இறங்கி பேசணும்னு வச்சுக்கா துடுத்துப்புன்னு சண்டையில் சொல்லி காட்டுவாக்கா. ஈதாண்டி என்கிட்ட சொரண இல்லாத வந்து பேசினேன், நான் ஒன்றும் வாங்கிட்ட பேசலட்டின்னுவா. அதுக்கு தான் அவளே வந்து பேசட்டும்ட்டு தான் நான் கிளம்பி வெளியில் வந்துட்டேன். இப்போ வீட்டுக்கு போனால் தான் தெரியும் என்ன நிலமை என்ன நடக்குதுன்னு.
சரி சரி விடுட்டி. ஒரு நல்ல நாள் அதுமா உன் வீட்டுக்கு வந்திருக்கிற அம்மா விடாச்சேன்னு எதுவும் பேசாத. அவளா வந்து பேசணும் நல்லா பேசு, மற்றபடி எதுவும் சொல்லி கிள்ளி மனசை கஷ்டப்படுத்துறாத டீ சொல்லி. ஏட்டி சொல்லுங்க அட்லியும், உனக்கு ஒரே ஒரு நாத்தனா தானே டீ. நாளைக்கு உன் பிள்ளைக்கு நல்லது கெட்டதுன்னா அவ தானே வந்து நிற்கணும். இனிமேலாம் எதுவும் கோவப்பட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அனுப்பிட்டு கிடக்காத டீ, பாவம். என்ன?
சரி விடுங்க, அந்த கதையை நானே பேசலை, நீங்களே பேசி பேசிட்டு கிடப்பீங்க. ஏக்கா எனக்கு திரும்பவும் அங்கே தாங்க்கா போகுது என் மண்டையில் எண்ணமெல்லாம்.
என்னட்டி போகுது உன் மண்டையில எண்ணம்? என்னதான் சொல்ற சொல்லாடி தெளிவா.
அடா அதான்க்கா. ஏக்கா இந்த டயானாவுக்கு எப்படிக்கா இந்த போலீஸ்காரர் மாட்டியிருப்பாரு? அவரை எப்படி தான் இவளை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ தெரியலையே. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுக்கா. இவன் இடையில எங்கே வேலைக்கு போனன்னாலுவோ அப்புறம் அங்கே திருடி போட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னாலுவோ என்னென்னவோ சொல்லிக்கிச்சே இந்த சனங்க. எப்படி தான் இவ கல்யாணம் பண்ணான்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. மண்டெல்லாம் வெடிக்குதுக்கா, வெடிக்குது.
அக்கா, இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த கோழி கடைக்காரி இருக்கிறாள பார்வதி, அவகிட்ட போய் கேட்டா தெரியும்க்கா. என்ன போய் விசாரிச்சுட்டு வருவோமாக்கா? எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்குக்கா. இவளுக்கெல்லாம் இன்னைக்கு ரெக்க முளைக்கணும் நம்ம நினச்சாக்கா பார்த்தோம். ஏக்கா, அவ புருஷனை வச்சு வச்சு நம்மள பயமுறுத்தியே கடைசி வரைக்கும் வாழ வச்சிருவா போல இருக்க. ஏக்கா, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்க்கா. நீ என்னக்கா சொல்ற?
ஏட்டி சொல்லங்காட்லியும் நம்ம சொல்லி சொன்ன மாதிரி இந்த பார்வதி கிட்ட போய் கேட்ப மாட்டி, எப்படி கல்யாணம் ஆச்சு, எப்படி தெரியும், ஏது என்ன ஏது, ஏன் கல்யாணம் ஆனது தெரியல, என்னன்னு கேட்ப மாட்டி. ஏக்கா, அவ இம்மா பித்தலாட்டம் பண்ணிவிட்டு இப்போ நல்லவளாட்டம் நடிக்கிறாள, அப்போ நல்லவ நம்ம ஏன்க்கா அவ கெட்டவளா போகணும்? சொல்லங்காட்டிலையும் பார்வதி அக்கா கிட்ட போய் கேட்போம். கேட்டு என்னன்னு தான் விசாரிப்போமே.
ஏக்கா இங்கே தான் இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு குழு கூட கிடையாது, உக்காந்துருக்கீங்க எல்லாம்.
மாட்டு குரலை வச்சுக்கிட்டு வந்துட்டா பாரு நல்லா. அன்னைக்கு வந்து குறுக்க நின்று அத்தனை காரியமும் பதற பதற செஞ்சு போட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்திருக்கு என்ன என்னத்த நடத்த போதோ தெரியலையே.
சும்மா அரட்டி சொல்லி ஒருத்தி வந்து அவ மனசை கஷ்டப்படுத்துதே உனக்கு வேலைட்டி. ஏட்டி சோதி வாட்டி, என்ன அங்கேயே நிக்கிறிய, வாட்டி.
ஏக்கா என்னக்கா, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் உங்கள் மூணு பேரை பற்றி, என்ன உண்மையாக்கா?
ஏட்டி சோதி, வந்தது வராத்தும் கொஞ்ச நேரம் கூட நின்று என்னன்னு பேச மாட்டேட்டி, வந்தவொடனே குண்டை தூக்கி போடுறேட்டி, என்னதான் நடந்துச்சு?
ஏக்கா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த பார்வதி அக்கா கடைக்கு போனீங்களே கறி வாங்க, அங்கே டயானா வந்தாலாம உங்களெல்லாம் போட்டு செம்ம அடி அடிச்சிட்டாலாம். அப்புறம் வந்து உங்களை கேள்வி கேட்டாலாம். பத்தாத்துக்கு அவ புருஷனை கூப்பிட்டுட்டு வந்து உங்கள் எல்லாரையும் முட்டி போட வச்சு, இனிமேல் வாங்க அவகிட்ட நீங்கள் வாழை ஆட்டக்கூடாதான், இனிமேல் நீங்கள் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்னு வர சொன்னீங்களாம். என்னென்னவோ கதை கொடி கட்டி கிடக்குதுக்கா ஊரில். உங்கள் கதை தான் இப்போ பறக்குது பார்த்துக்க. இந்த கதை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயோ என்னடி இது, முழு பூசணிக்காய் எவ்வளவு சோத்துக்குள்ள போச்சிருக்காளா? ஐயோ என்னடி இது?
ஐயோயோ.